ஏ ஹே ஹே, இங்க பாரு கூத்து ஜோரு. இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, பயங்கரமா வீடியோ வந்திருக்கு. எப்படி சொல்றேன், லாங் வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து எடிட்டிங் போயிட்டு இருக்கு. ஒரு பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்காக வருது. லாங் வீடியோ கண்டிப்பா நீங்க வந்து அஹ், எதிர்பார்க்கலாம். என்னைக்கு இன்னைக்கு இல்லை, நாளைக்கே வரப்போகுது. அது வந்து எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பயங்கரமா இருக்கு. ஒர்க் என்விரான்மெண்ட்டை பாருங்க, பங்கமா இருக்கு. அப்படியே ஃபுல்லா பயங்கரமா இருக்கு. சூர தான் வேலையே இங்க. எப்படின்னா ஒரு ஜாலியா இருக்குப்பா. அது எப்படி சொல்றதுன்னா, பாருங்க, கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ பயங்கரமா இருக்கு. யூடியூப் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. எப்படின்னா டூ டேஸ்ல யூடியூப் லைவ் வர போறேன். ஃபோன்லேயே தான் வர போறேன். அது எப்படி எதுன்னு தெரியல. ஆனால் டூ டேஸ் கம்பல்சரி வந்துடுவேன். நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ வந்து வருது. அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம யூடியூப்ல லைவ்ல வந்து கண்டிப்பா ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த மாதிரி வந்திருக்கு. ஹைலைட்ஸ்லாம் பயங்கரமா இருக்குது. லாங் வீடியோ வந்து எப்படி அந்த பிஆர் ஆடினிங், பிஆர் நான் ஆடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி ஆடணும்னு நான் சொல்லி கொடுக்க தான் வந்திருக்கேன். பயங்கரமா இருக்குதுன்னா பயங்கரமா பயங்கரமா இருக்குது. பயங்கரமா இருக்குதுன்னா அந்த மாதிரி இது வீடியோ மிஸ் பண்ணிடாம பாருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். பாய், பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.